வரலாறு படிப்பதற்கு மட்டுமல்ல என்கிற முழக்கத்தை முன்வைத்து நாம் தமிழகத்தினுடைய மாணவர் பாசறை கலந்தாய்வில் உட்கார்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் மாணவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சாக்ரடிஸ் கிட்ட ஒரு மாணவன் கேட்குறான் சாக்ரடீஸ் சொல்கிறாரு கொக்கை போல இருக்க வேண்டும் கோழியை போல இருக்க வேண்டும் உப்பை போல இருக்க வேண்டும் உன்னை போல இருக்க வேண்டும் என்று சொல்றாரு கொக்கை போல இருக்கணுமா என்ன கொக்கை போல இருக்கணும் அப்படின்னு கேட்குறான் கொக்கு தண்ணீருக்குள் ஒற்றை காலில் தவம் இருக்கும் ஒற்றை காலை தூக்கி ஒன்று வழியோடு நிக்கும் நிறைய மீன்கள் போய்க்கொண்டே இருக்கும் எந்த மீன் சரியான எனக்கான உணவு என்று காத்திருக்கும் அந்த மீனை குறிவைத்து அது தாக்கும் அதே போல மாணவன் தனக்கான சரியான வாய்ப்புக்காக காத்துக்கொண்டே இருக்க வேண்டும் அந்த கொக்கை போல என்று சொல்றார் அப்புறம் கோழியை போல ஏன் இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது கோழி குப்பையை கிளறி கொண்டிருக்கும் இருக்கும் தன்னுடைய உணவுக்காக குப்பையில தனக்கான உணவை மட்டும் எடுத்துக்கொண்டு அந்த குப்பையை விட்டுடும் மாணவன் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை தீமைகளை விட்டுவிட்டு தன்னுடைய நல்லதை மட்டுமே தேர்ந்தெடுக்க வேண்டும் நாம் மகிழ்ச்சி மாணவரை போல என்று சொல்றார் அதே போல உப்பை போல இருக்க வேண்டும் உப்பு எந்த உணவுல இருந்தாலும் உப்பு இருக்கு அந்த உணவுலன்னு தெரிஞ்சிடும் ஆனா உப்பு தெரியாது அதே போல ஒரு மாணவன் தன்னை முன்னிலைப்படுத்தாமல் தான் செய்கிற செயல்களை முன்னிலைப்படுத்த வேண்டும் அதை இவன் தான் செய்தான் என்று தெரிகிற அளவுக்கு அவன் செய்யணும் கடைசியா இருக்கணும்னு ஏன் என்ன போல கேட்க வேண்டும் உன்னை போல கேள்வி கேட்க வேண்டும் மகிழ்ச்சி மாணவர் பாசனை போல ஏன் எதற்கு எப்படி என்கிற கேள்வியை எழுப்பிக் கொண்டே இருக்க சொல்லி நமக்காகவே சொல்லிட்டு போயிருக்கார் கடைசியா சொல்றாரு மாணவன் தண்ணீரை போலவும் இருக்க வேண்டும் தண்ணீரை போல இருக்கணுமா அப்படின்னு அவன் கேட்கிறான் ஆமா எந்த பாத்திரத்தில் ஊற்றினாலும் அந்த பாத்திரத்துக்கு ஏற்றாது போல் அது மாறிக்கொள்ளும் அது போல அவன் தண்ணீராக இருக்க வேண்டும் அப்படித்தான் நாமதல் மகிழ்ச்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தவரன் சீமான் தண்ணீராக இருப்பார் எந்த இடத்தில் போனாலும் அவர் தன்மையை விட்டுக் கொடுக்காது அது ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் மேடையோ பாகிஸ்தானோ எந்த இடத்திலும் தமிழ் தேசியம் பேசுகிற தலைவனா இருப்பார் அதனால தான் இன்னைக்கு திரைப்புகள் கொண்ட தலைவர்கள் வரும்போது நிறைய பேர் ஓடி போறாங்க டிரான்ஸ்பார்மர்ல ஏற கூட்டத்துக்கு மத்தியில இந்த நாட்டுக்கு டிரான்ஸ்பர்மேஷனை உருவாக்க நினைக்கிற கூட்டம் தான் நாம் தமிழக கட்சியுடைய மாணவர் பாசர அவன் திரையரங்கமா ஏறான் நாம் தமிழக கட்சியின் மாணவர் பாசர நூலகங்களை நோக்கி ஏறுகிறார் அதுதான் அவனுக்கும் நம்மளுக்குமான வித்தியாசம் இன்னைக்கு டூ கே கிட்ஸ் ஜென்சி அப்படின்னாலே அது தற்கொலை அப்படின்னு பார்க்கப்படுது ஆனா அப்படி இல்லை ஜென்சி இளைய தலைமுறை என்பது அறிவார்ந்த தலைமுறை என்பதை நாம் நம்ம மாணவர் பாசனை திருச்சியில் நிரூபித்திருக்கிறது இந்த நாட்டில் நடந்த அத்துணை போராட்டங்கள் நீ எந்த போராட்டத்தை எடுத்தாலும் மாணவர்களுடைய பங்களிப்பு இல்லாமல் அந்த போராட்டம் வென்றது கிடையாது இன்னைக்கு தமிழ்நாடு சட்டசபையில் அமைச்சரவை மொழிப்போர்ல மாணவராக இருந்து போராடியவர்கள் தான் சட்டசபை திருச்சியில் நீங்கள் ஒரு நாள் நிச்சயம் சட்டமன்றத்தையும் அலங்கரிப்பீங்க படித்தவர்களுக்கு சபைதான் வெல்லும் ஐயா துறைமுருனா இருக்கட்டும் நடராஜன் ஐயா இருக்கட்டும் முன்னாள் சபாநாயகர் காளிமுத்தார் எல்லாருமே மாணவர்களாக இருந்து மாணவர் போராட்டத்தில் பங்கெடுத்து அதன் மூலமாக அரசியலுக்கு வந்தவர்கள் நீங்க இப்போ நாம்தல் அடி அடியெடுத்து வந்திருக்கீங்க உங்க குடும்பத்துல ஒருத்தர் இருக்கலாம் இல்ல இலை இணையதளத்தை பார்த்துட்டு வந்திருக்கலாம் இல்ல நான் சீமானுடைய பேச்சை கேட்டு வந்திருக்கலாம் இல்ல ஏதோ ஒரு வடிவத்துல உங்களை நாம்தல் மகிழ்ச்சிக்குள்ள பற்றோடு இணைத்திருக்கலாம் நான் உங்களுக்கு சொல்வது ஒன்று தான் உங்கள் எல்லாருக்குமான இடத்தை நாம்தகிழ்ச்சி கொடுத்துருக்குது உங்கள் எல்லாருடைய முகத்தை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தில் இதே மாதிரி ஒரு வடிகிற மீசு அரும்பு மீச முளைக்கிற தருணத்தை தான் நான் நின்று சீமானுடைய கரத்தை கரம்பிடித்தேன் அப்போ என் பேர் கூட நன் சீமானுக்கு தெரியாது இதே போல் ஒரு கடைசியில் ஒரு சேரை போட்டு உட்காந்த அறுத்தறிவம் வாரியர் அப்படிங்கிற கூட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மதுரையில் கடைசி இருக்கையில் உட்கார்ந்த துறைமுருகனை சாட்டை துறைமுருகனாக்கி இன்னைக்கு தமிழர்கள் மத்தியில் அறிமுகம் செய்து வைத்தது என்னுடைய அண்ணன் சேர்ந்தவரன் சீமான் நாம் நம்முடைய மொழிக்கு நம்முடைய இனத்திற்கு உண்மையாக இருப்பது போல் நாம் ஏற்றுக்கொண்ட தலைமைக்கு உண்மையாக இருந்தால் ஒரு நாள் நாமும் சபையிலே நாம் செல்லுகிற சபையிலே நாம் கொண்டாடப்படுகிற இடத்துக்கு வருவோம் என்பதற்கு நானே எடுத்துக்காட்டு கஷ்டங்கள் வரும் கட்சியில் மாவட்ட கூட பிரச்சனை மாநில பொறுப்பாளர் பிரச்சனை வருதுதான் செய்யும் எல்லா பிரச்சனையும் தாண்டி நாம் எடுத்து வைத்த அந்த கோட்பாட்டுக்கு கொள்கைக்கு தத்துவத்திற்கு தலைமைக்கு நேர்மையாக இருக்கணும் இந்த காலம் தேர்தல் காலம் தேர்தல் காலத்தில் மாணவர் பாசனுடைய பங்களிப்பு என்பது இன்றி ஏன்னா இந்த ரெண்டாயிரத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி பிறந்தவன் பேசி புரிய வைக்க முடியல ஆனா உங்களால வைக்க முடியும் உங்களால் புரிய வைக்க முடியும் நான் எதுக்கு இந்த களத்தில் நிக்கிறேன் எதுக்காக சீமானுடைய களத்தை படிச்சுக்கிறேன் ஏன் நாம்தான் தமிழ் கட்சி நிக்கிறேன் எதற்கு கொள்கை முக்கியம் ஏன் கோட்பாடு முக்கியம் ஏன் இலக்கு முக்கியம் ஏன் தமிழ் தேசிய முக்கியம் என்பதை நீங்கள் உள்வாங்கினால் மட்டும்தான் நீங்க உங்க சக தலைமுறை நாசமாய் கொண்டிருக்கிறது ஒரு தலைமுறை ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞர்களை தற்கூறு என்று நம்ம வாயாலே அழைக்கிற நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டுக்கோன்னா அந்த இளைஞரை திருத்த வேண்டியதும் நம்முடைய வேலை அந்த வேலையை உங்களுக்கு நன் சீமான் இன்றைக்கு உங்களை தயார்படுத்துவார் உங்களை தயார்படுத்துவதற்கு அண்ணன் சீமான் இருக்காரு அதே போல இந்த அரங்கு ஆயிரம் பேரும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு பேரை தயார்படுத்தினால் தமிழ்நாட்டில் எல்லா தற்கொலிகளும் தமிழர்களாக மாறுவார்கள் அந்த செய்யணும் நண்பன் போகலாம் யாரு பின்னாடியே போகலாம் நடிகன் பின்னாடி இல்ல வேற ஏதாவது திராவிட அரசியல்வாதிகள் பின்னாடி போகலாம் அவர்களை நீங்கள் தயாரித்து தயார்படுத்தணும் எதற்காக தமிழ் தேசிய கோட்பாட்டை நான் ஏத்திருக்கிற இந்த மாநிலம் சிக் பார்க்குற சிக்கல் என்ன கச்ச தீவுனா அதுக்கு பிரச்சனைக்கு பின்ன காரணம் என்ன அதுக்கூட தீர்வு என்ன காவிரி சிக்கல்னா பிரச்சனை என்ன அதுக்கு தீர்வு என்ன முல்லைப் பெரியார்னா ஏன் பிரச்சனை அதுக்கான தீர்வு என்ன இந்த பிரச்சனை தீர்வு இதை நாம் தெரிந்து வச்சிருக்கணும் நம்ம மாநில தற்சார்பு பொருளாதார கொள்கைனா என்ன அது ஏன் தேவை எந்த அடிப்படையில் சீமான அதை சொல்றாரு நாங்க வந்தா என்ன செய்வோம் இதுதான் எல்லாரும் கேட்கறான் அதை நாம் ஒவ்வொரு இளைஞர்கள்டையும் ஒன்று போய் கடத்தினா அவனுக்கு ஒரு தெளிவு வரும் ஏன்னா எல்லாரும் படிச்சு வந்தான் யாரும் முட்டா போய் கிடையாது அவன் கேள்வி கேட்க தெரிஞ்சவன் தான் அவனுக்கு சொல்ல ஆள் இல்லை அப்படி நாம் இந்த அரங்கத்தில் கூடியிருக்கிற நீங்கள் அத்தனை பேரும் அதற்கு தயாராகுங்க உங்களுடைய வகுப்பறைக்குள்ள நாம் தன் கோட்பாட்டை கொள்கைகளை அண்ணன் சீமானுடைய சித்தாந்தத்தை கொண்டு போய் சேருங்கள் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபதுல மிகப்பெரிய ஒரு புரட்சி வெடிக்கும் அது உங்களால் நடக்கும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்